Chengalpattu மாவட்டத்தின் இருவேறு இடங்களில் நிகழ்ந்த சாலை விபத்துகளில் 9 பேர் உயிரிழந்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தை அடுத்த சிலாவட்டம் பகுதியில் சென்னையிலிருந்து திருச்சியை நோக்கி இரும்பு கம்பிகளை ஏற்றிக்கொண்டு லாரி ஒன்று சென்றுள்ளது. அப்போது சென்னை விமான நிலையத்தில் இருந்து பன்ருட்டிக்கு சென்ற கார் ஒன்று முன்னே சென்ற லாரி மீது அதிவேகத்தில் மோதியது. இந்த கோர விபத்தில் கார் ஓட்டுநர் சரவணன் மற்றும் காரில் பயணம் செய்த ஜெய் பினிஷா என்ற பெண், அவரது 2 மகன்களான மிஷால், அக்தர் ஆகிய 4 பேர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தனர். ஜெய் பினிஷாவின் மற்றொரு மகனான ஃபைசல் படுகாயங்களுடன் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதேபோல கல்பாக்கத்தை அடுத்த வாயலூர் பகுதியில் நடைபெற்ற மற்றொரு சாலை விபத்தில் தாறுமாறாக ஓடிய கார் சாலையோர மரத்தில் மோதியதில் காரில் பயணம் மேற்கொண்ட 5 பேர் பலியாகினர். தகவல் அறிந்து சென்ற போலீசார் விபத்தில் உருகுலைந்த காரில் இருந்து உயிரிழந்தவர்களின் உடல்களை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மது போதையில் அதிவேகத்தில் காரை ஓட்டியதால் இந்த விபத்து நேர்ந்திருக்கலாம் எனவும் போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர்.